A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Telangana மாநிலம் ரங்காரெட்டி மாவட்டம் சேவெல்லா அருகே 3ஆம் தேதி காலை 7:30 மணியளவில் இருசக்கர வாகனத்தை முந்திச் செல்ல முயன்றபோது டிப்பர் லாரி RTC பேருந்து மீது மோதி பெரு விபத்துக்குள்ளானது. இந்த பயங்கர விபத்தில் 20 பேர் பரிதாபமாக உயிரிழந்ததாக செவெல்லா அரசு மருத்துவமனை உறுதிப்படுத்தியது. காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டனர். இதுகுறித்து பேசிய செவெல்லா அரசு மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத், இந்த விபத்தில் இதுவரை 20 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். சிறு காயங்களுடன் உள்ள 6 பயணிகள் செவெல்லா சமூக சுகாதார மையத்தில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். பலத்த காயங்களுடன் உள்ளவர்கள் பட்டின மகேந்திரா ரெட்டி மருத்துவமனை மற்றும் பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றார். இந்த நிலையில் செவெல்லாவில் நடந்த லாரி பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க ஹைதராபாத்தில் உள்ள காந்தி மருத்துவமனை மற்றும் ஒஸ்மானியா பொது மருத்துவமனைகளில் ஏற்பாடுகள் செய்யுமாறு அதிகாரிகளுக்கு தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி உத்தரவிட்டிருந்தார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்த அவர், ஆபத்தான நிலையில் உள்ளவர்களுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவ குழுக்கள் தயாராக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். தெலுங்கானா சுகாதார அமைச்சர் சி. தாமோதர் ராஜ நரசிம்மா மூத்த சுகாதாரத்துறை அதிகாரிகளுடன் தொலைபேசியில் பேசி செவெல்லா அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று காயமடைந்தவர்களின் நிலை குறித்து விசாரித்தார். உயர் சிகிச்சை தேவைப்படுபவர்களை உடனடியாக ஹைதராபாத்துக்கு மாற்றுமாறும் மூத்த அதிகாரிகள் தாமதமின்றி மருத்துவமனைகளுக்கு செல்லுமாறும் அவர் அறிவுறுத்தினார். இந்த கோர விபத்தில் 20 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களில் 3 பேர் மூத்த சகோதரியின் திருமணத்திற்கு சென்று ஊர் திரும்பிக் கொண்டிருந்த இளைய சகோதரிகள் என்பதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தெலங்கானா மாநிலம் விகாராபாத் மாவட்டம் பேர்கம்பள்ளியைச் சேர்ந்த எல்லையா என்பவருக்கு 4 மகள்களும் ஒரு மகனும் இருந்தனர். அவர்களில் மூத்த மகளின் திருமணம் ஹைதராபாத் அருகே உள்ள தாண்டூரில் நடைபெற்றது. மூத்த மகளின் திருமணத்திற்கு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சென்று இருந்தனர். திருமணம் முடிந்த பிறகு காலை தண்டூரில் இருந்து இளைய சகோதரிகளான இளங்கலை முதலாம் ஆண்டு படிக்கும் நந்தினி, இளங்கலை மூன்றாம் ஆண்டு படிக்கும் சாய் பிரியா, +2 படிக்கும் தனுஷ் ஆகியோர் பேருந்தில் ஹைதராபாத் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தனர். எதிர்பாராத விதமாக நடந்த கோர விபத்தில் சகோதரிகள் 3 பேரும் ஒரே இருக்கையில் அமர்ந்திருந்த நிலையில் உடல்கள் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனால் 4 மகள்களில் மூத்த மகளுக்கு நடைபெற்ற திருமணத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டிய குடும்பம் தற்போது கடும் சோகத்தில் மூழ்கியுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் சிக்கி உயிரிழந்த 3 சகோதரிகளின் உடல்களும் சொந்த ஊருக்கு கொண்டுவரப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. அப்போது அவர்களின் குடும்பத்தினர், உறவினர்கள் ஆகியோர் கதறி அழுதது காண்போரை கண்கலங்கச் செய்தது.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.